அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். அந்த வள்ளிகும்மி அந்த கொங்கு மண்டல பகுதிகளில் நடக்கக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு சாதி கட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கலை அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. ஒரு கூட்டுக்குள்ள இருக்கிறது கலை கிடையாது, அது மீறி அவங்க கலையை சொல்ற கலைன்னு சொல்றாங்க. சரி, அதுல பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, இப்போ எப்பயோ நடந்தது இப்போ ஏன் போடுறீங்க அப்படின்னா, சமீபத்துல ஒரு பதினாறாயிரம் பெண்கள் கலந்துக்கிட்டு அந்த வள்ளிகும்மி நிகழ்ச்சி நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு கின்னஸ் விருது கொடுத்துருக்குறாங்க. அந்த விருது கொடுத்த அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் MK staline அவர்களை கூப்பிட்டு ஈஸ்வரன் அவர்கள், அந்த பகுதியோட எம்எல்ஏ, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அவர் கூட்ட ஒரு விழா எடுத்திருக்கிறார். இப்போ அதை வச்சு நிறைய ட்ரோல் ஆச்சு. எப்படி நீங்க போகலாம், அது ஒரு சாதிய க கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு கலை தானே, அது நீங்க எப்படி போகலாம் அப்படின்னு நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க. இதுதான் உங்க சாதி ஒழிப்பா, இதுதான் உங்களோட சமூக நீதியா அப்படின்னா நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க. அதுக்காக வீடியோ போட நினைச்சிட்டு இருந்தோம். சரி, நம்ம இதுக்கு முக்கியத்துவம் தர வேணாமே, நம்ம தொடர்ச்சி வேற பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது யூ2புரூட்ஸ் வந்து தோழர் மைனர் அவர்கள், வீரமணி அவரு வீடியோ போட்டிருந்தார். அதை நம்ம பார்த்தோம். இப்ப இந்த வீடியோ அவருக்காகவா அப்படின்னா கொஞ்சோண்டு அவருக்காக, மீதி நாம பேச வேண்டிய கண்டென்ட் இருக்கு. அவர் என்ன பண்ணார், ஒரு வீடியோ போடுறாரு. ஆஹ் இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அந்த வள்ளிகும்மி ஆட்டத்துல போய் அந்த விழா போய் நான் வந்து ஆட்சிக்கு வந்தா இது வந்துட்டு ஒரு ஆஹ் அரசு கலையாகவும் இது ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு நான் கொண்டு போவேன், இதுக்கான எல்லா விருதுகளும் நான் தருவேன் அப்படின்னு அவர் சொன்ன சொல்லும் போது வீரமணி அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, minor veeramani யூ2புரூட்ஸோட அந்த யூடியூபர் அவர் வந்து ஒரு காரசாரமா வீடியோ போட்டிருக்காரு. இப்ப MK staline போனதை வச்சு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, நீ எதுவும் பண்ணலையா, அப்போ எடப்பாடி போகும்போது தான் நீ கண்டிப்பியா, இதுக்கெல்லாம் நீ கண்டிக்க மாட்டியா அப்படின்னு அவர் நிறைய ஒருமையிலெல்லாம் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. சில கருத்தியல் ரீதியாக ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லாம் அவர் டேக் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு வீடியோ யூ2புரூட்ஸ் போட்டாச்சு. என்ன போட்டிருக்காரு, எடுத்தோன்னு என்ன பண்ணிருக்காங்கன்னா, என்னோட ஆப்பை எடுத்து எனக்கே அடிச்சிட்டாங்க அப்படின்னு அவர் வீடியோ ஸ்டார்ட் பண்றாரு. நமக்கு கொஞ்சம் ஒத்து போற மாதிரி கருத்துல பேச போறாரோ அப்படின்னு நம்ம நினைச்சோம். என்ன அப்படின்னா, ஓ நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம வீடியோ போட்டோம், இதுக்கு ஒரு வீடியோ போடல, அதுக்காக தோழர்கள் வந்து கேள்வி கேட்க போறாங்க, அந்த கேள்விக்கு நியாயமான முறையில் பதில் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாரு, அந்த வீடியோ முழுக்க விசிகா தோழர்களை டார்கெட் பண்ணி, நீங்க அமைப்பா தெளிவுறம் புத்தகம் படிங்க, படிக்கலனாலும் பரவாயில்ல, அது வாங்கி வீட்லயாவது வைங்க அப்படிங்கிற தோணியில வீடியோ முழுக்க விசிகா தோழர் மீது தன்னோட வன்மத்தை கைக்கிட்டார். இந்த வீடியோ அவர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஆஹ் அவங்களையும் நான் தோழரை தான் பாக்குறேன். இது எப்படி இருக்குன்னா, ஆஹ் அவன் கீழ் சாதி தான், ஆனா அவன் அவனை நான் நண்பனா தான் பாக்குறேன், நான் சாதியெல்லாம் பாக்குறது இல்ல அப்படின்ற மாதிரி இருக்கு. தோழன் தோழன் தானே, ஆனா தோழர் மாதிரி, அது என்ன தோழர் மாதிரி, அல்லது என் தோழர் தான் அப்படி சொல்ல வேண்டாம், தோழர் தோழர் தான். இப்போ minor veeramani எனக்கு யாரு தோழன், அவ்வளவுதான் மேட்டு முடிஞ்சு. தோழர் மாதிரி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
திக தோழர்களும் விசிக தோழர்களும் கம்யூனிஸ்ட் தோழர்களும் அல்லது மனிதனை மனிதனாக நேசிக்கக்கூடிய எல்லாரும் எனக்கு யாரு? அல்லது ஒரு மனிதன் பாதிக்கப்படும் போது அந்த மனிதன் குரலாக ஒலிக்கணும்னு சொல்றவனெல்லாம் எனக்கு யாரு? தோழன் தானே. அது நான் தோழன் மாதிரி, நீங்களும் எனக்கு தோழர்கள் தான். அது நீ சொல்லக்கூடாதுல்ல, அப்படி சொல்ல பொதுவெளியில் அப்படி சொல்லக்கூடாதுல்ல, நீங்களும் எனக்கு தோழர் தான், தோழன் சொல்லிட்டு போயிடணும். சோசியல் மீடியாவில புரிதலோடு தான் கருத்து பதிவு பதிவு செய்வானாலும் அவசியம் கிடையாது. இங்க பொது உடைமை சித்தாந்தத்தை பேசக்கூடிய, பகுத்தறிவு சித்தாந்தத்தை பேசக்கூடிய பல வகையான கோட்பாடுகளை உள்வாங்கின சில தோழர்கள் கூட ஒருமையில எழுதுறதை நம்ம பார்த்திருக்கோம். அவ அவமானகரமாக, இன்னும் சொல்ல போனா பெண்களோட உடல் அங்கங்களை வச்சு நம்ம எழுதுறதால நிறைய பார்த்திருக்கோம். அப்போ கண்டனம் அப்படிங்கிறது அல்லது கருத்து அப்படிங்கிறது ஆஹ் ஒரு மனிதனை சார்ந்து இல்லாம அவங்களோட கோட்பாட்டை சார்ந்து இருந்ததுன்னா நம்ம வரவேற்கலாம். ஆஹ் அந்த வீடியோல முழுக்க விசிகா தோழர்கள் அமைப்பா திருவள்ளுவர் வந்து அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க அப்படின்னு இவர் என்ன பண்றாருன்னா ஒரு பிஆர்ஓ வேலை பண்ற மாதிரி அந்த வீடியோ முழுக்க இருந்தது. சரி, எங்கேயாவது ஆஹ் மு க ஸ்டாலின் அங்க போனது தவறு அப்படி சொல்லுவாரோ அப்படின்னு பார்த்தா எங்கேயுமே சொல்லல. மாறா என்ன பண்ணிருக்காருன்னா அதுக்கு வக்காலத்து வாங்கியிருக்காரு. அவர் அங்க போனது சரி அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, அங்க போய் எடப்பாடி பழனிசாமி போன போயிட்டு அங்க ஒரு ஸ்பீச் கொடுத்தாருல, அந்த மாதிரி ஏதாவது மு க ஸ்டாலின் கொடுத்தாரா, அப்படி ஏதாவது பேசினாரா? அல்லது மு க ஸ்டாலினை உட்கார வச்சுக்கிட்டு அவங்க இந்த வள்ளிகும்மிக்கு முன்னாடி அந்த அந்த உறுதிமொழி எடுப்பாங்களே, அப்படி எடுத்தாங்களா? அப்படி எடுத்திருந்தா ஸ்டாலின் விட்டுருப்பாரா? அப்படி எடுக்க முடியுமா அப்படிங்கிற தோரணையில அப்படி பேசியிருக்கிறாரு. அஹ் வீரமணிக்கு தெரியுமோ என்னன்னு தெரியாது. எடப்பாடி பழனிசாமி போயிருக்கும் போதும் கூட அந்த உறுதிமொழி எடுக்கப்படலை. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கூட பல்வேறு அரசியல் தலைவர்கள் சில பேர் உள்ள போனா அந்த முதல்ல அந்த வள்ளி கும்மின்னா என்ன, இந்த வள்ளிகும்மி கலைகள்ல சேருமா, ஆட்ட கலைகள்ல சேருமா அப்படின்னு பார்த்தா அதுக்கு வய அந்த வீரமணியே ஒரு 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 விளக்கம் கொடுக்குறாரு. அங்க ஊட்டியில படுகா மக்கள் இருக்கிறாங்க, அந்த மக்கள் வந்து சில பேர் கூட்டமா இருப்பாங்க, அவங்களோட ஆட்டங்கள் அவங்க வெளியாட்கள் உள்ள சேர்த்துக்க மாட்டாங்க, அதை நம்ம மதிக்கிறோம். ஆனா அது ஒரு ஒரு உறுதிமொழி என்ற பேர்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த வள்ளிகும்மி ஆட்டத்துல ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்கல்ல, அதை விட கொடுமையான ஒரு உறுதிமொழியை தான் அந்த படுகை இனத்தை சேர்ந்த மக்கள் உறுதிமொழி எடுக்கிறாங்க. கலை என்பது மக்களுக்கானது. ஒரு கலை அப்படிங்கிறது இந்த மக்களுக்காக மட்டும்தான் சொந்தம், இவங்க தான் இசைக்கணும். ஒரு பறை அப்படிங்கிறது இந்த மக்கள் தான் இசைக்கணும். அது ஏதோ தமிழர்களுக்கான மட்டும்தான் கிடையாது, உலக பொதுமக்களுக்கான ஒரு இசையாக நம்ம பறையின் அப்படிங்கிற ஒரு இசையை பார்க்கிறோம். ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு கலை இருக்கு. அந்த மக்கள் அதை வளர்த்து எடுக்கிறாங்க, அதை பயன்படுத்துறாங்க, அது வெளி உலகுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அப்ப கொடுக்கும்போது மற்ற மக்கள் அந்த கலைகளை உள்வாங்கிக்கிட்டு அவங்க அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. கலைகள் அப்படின்னா வேற ஒண்ணுமே கிடையாதுங்க, அது கொண்டாட்டம். அப்போ ஒரு கொண்டாட்டம் எனக்கு வச்சுப்பேன், உனக்கு நான் தரமாட்டேன், அது ஒரு சாதி கட்டுமானத்துல வச்சுப்பேன், அது உனக்கு தரமாட்டேன், இதெல்லாம் குற்றம் இல்லை. அங்க எடுக்கிற உறுதிமொழி தான் குற்றமா? இது என்ன வகையான பார்வை? முதல்ல கலை அப்படிங்கிறது கொண்டாட்டமானது அல்லது கொண்டாடுவதற்காக அப்படின்னு முடிவான பிறகு அந்த கொண்டாட்டத்தை பகிர்ந்துக்காம ஷேர் பண்ணிக்காம எனக்குள்ள நான் வச்சுப்பேன். ஒரு ஆட்டக்கலைகளையும் ஒரு இசை இசை கருவிகளையும் இசை கலைகளையும் எனக்குள்ள நான் வச்சுப்பேன் அப்படிங்கிறது. உதாரணமா வீரமணிக்கு புரியும் நினைக்கிறேன். இப்ப மிருதங்கமும் சாஸ்திர சங்கீதமும் பரதநாட்டியமும் யாருக்கு யார் கையில இருந்தது இதுக்கு முன்னாடி? அதை எதிர்த்து நிறைய பேசுறீங்களே. அப்போ இவ ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் நான் கண்டனம் தெரிவிப்பேன், இவங்களுக்கு நான் கண்டனம் தெரிவிக்க மாட்டேன் அப்படின்றத உறுதிமொழிக்கு மட்டும் என்ன, அது என்ன? அதுவும் நிறைய முகநூல்ல அவரு போட்ட செய்திகளை வச்சு அவர் நிறைய பேசிட்டார். இப்போ நம்ம சொல்லக்கூடிய செய்தி ஏதோ யூடியூப் ரூட்ஸுக்காகவோ இல்ல தோழர் வீரமணிக்காகவோ இல்லை, அவர் சொன்ன கருத்தை மக்களுக்காக நம்ம சொல்றோம், வேற ஒண்ணும் கிடையாது. அது தோழர் மேல நமக்கு என்ன ஒரு வன்மம் இருக்க போகுது? அல்லது தோழர் வந்து வன்மத்தோட பேசினார் அப்படின்னு சொல்றது தவறு அப்படின்னா நம்ம வாபஸ் வாங்கிக்கிறோம், அது ஒரு தப்பும் கிடையாது. அல்லது வன்மத்தோட தான் பேசியிருப்பாரு, அந்த நோக்கத்தோட பேசியிருப்பாரா அப்படின்னா அது நம்மளுக்கு புலப்படலை. ஏன் நம்மளுக்கு சிக்கல் வருது அப்படின்னா, நீங்க MK staline போகும்போது உறுதிமொழி எடுக்கல அப்படிங்கிற புள்ளியில வச்சு அந்த வீடியோ முடிச்சிட்டார். சரி, இப்ப நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். சாதியின் அடிப்படையில, மதத்தின் அடிப்படையில, புனிதத்தின் அடிப்படையில, சாஸ்திர சம்பிரதாயங்களின் அடிப்படையில, கடவுளின் அடிப்படையில ஒரு மனிதனை நான் என் கொண்டாட்டத்தோடு இணைத்துக் கொள்ள மாட்டேன், என் மகிழ்ச்சியோடு இணைத்துக் கொள்ள மாட்டேன், அல்லது அவனுக்கான மகிழ்ச்சியை நான் கொண்டாடுவதின் மூலமாக அதை தடைப்படும் அப்படின்னு ஒருத்த கிளம்புறான்னு வச்சுக்கோங்க. இது ஆதிக்க மனப்பான்மை தானே. இந்த ஆதிக்கத்தை கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? அதை தடுக்கணுமா வேண்டாமா? அவன் கலைகளையும் அவன் கொண்டாட்டங்களையும் இங்க சமமாக பகிர்ந்தளிக்க அப்படி சொல்லணுமா வேண்டாமா? இதை நம்ம இப்படி சிந்திச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நிலை அப்படின்னா, ஆஹ் நாம எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு ஒரு வரையறை வச்சுட்டு தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறோமோ? இதை மட்டும் நம்ம டச் பண்ணலாம், இதை டச் பண்ண வேண்டாம் அப்படின்றதா? நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சாதியின் மதத்தின் சாஸ்திர சம்பிரதாயத்தின் பெயரால எது தனித்தனியாக நிக்குதோ அது பொதுவாக அந்த வை அப்படின்னு சொல்றது நம்மளோட உரிமை. இப்போ அனைவரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற விஷயத்துல நம்ம ஆதரவு தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு எங்க இருக்கு அல்லது கடமை எங்க இருக்கு அப்படின்னா, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லப்பா, நீ இவனை கடவுளை இவ இவ இவன் கடவுளை கும்பிடுறான், என்ன நான் உள்ள வரணும் அவசியம் இல்லை, நீ கூப்பிட்டாலும் நான் உள்ள வர மாட்டேன், எனக்கு அதுல உடன்பாடு இல்லை, ஏன்னா எனக்கு கடவுள் இல்லை, இல்லாத ஒண்ணு நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனா அவன் இருக்குன்னு நம்புறான். இப்போ அவனை உள்ள விடமாட்டேன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? சாதி காரணம், ஏற்றத்தாழ்வு காரணம், தீண்டாமை காரணம். இப்போ இவன் உள்ள போறதுனால அங்க என்ன உடைபடும் அப்படின்னா, அங்க தீண்டாமை உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அங்க ஏற்றத்தாழ்வு உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது இவங்க ஒரு குறிப்பிட்ட செட்டார் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஆதிக்கம் செலுத்துறாங்க கோயில்கள்ல. அப்ப இந்த மக்கள், அது இங்க வந்து இந்துக்கள் சொல்லப்படக்கூடிய எல்லா சாதி மக்களும் கோயிலுக்குள்ள போயிட்டு கருவறையில் நிற்கும் பொழுது அந்த ஆதிக்கம் உடைபடும். அந்த பார்வையில தான் அனைவரும் அச்சர்களாகலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்துல நம்ம ஆதரவு தெரிவிக்கிறோம். கோயிலுக்கு போற மக்களை பத்தியோ அல்லது அந்த சாமி கும்பிடுற மக்களை பத்தியோ, உம் மாவிளக்கு இருக்கிற அந்த கூழு ஊத்தி பொங்க வைக்கிற மக்களை பத்தியோ நம்மளுக்கு எந்த வகையான சிக்கலுமே இல்லை அப்படின்னு கடந்து போறோம்ல, இதுதான் மூடத்தனத்துக்கு முட்டு கொடுக்கறதுன்னு அர்த்தம். ஏன்னா நீ கோயிலுக்கு போற, ஓகே, கூட இன்னொருத்தன் கூட வரான்ல அப்படின்னு தடுக்க கூடாது. நீ பொங்க வைக்கிற அது பிரச்சனை இல்லை, அந்த கோயில இன்னொருத்தன் வந்து பொங்க வைக்கிறான் பாத்தியா, அது நீ தடுக்கிற, அதுதான் சிக்கலா இருக்கு. நீ மாவிளக்கு எடுக்கிற, கூழ் எடுக்கிற, எல்லாம் கரகம் எடுக்கிற, எல்லாமே பண்ற. ஆனா இந்த கோயிலுக்கு இந்த சாதியால தான் உள்ள வரணும், இந்த கோயிலுக்கு இவன் தான் பொங்க வைக்கணும், இந்த கோயிலுக்கு இவன் தான் கூழ் ஊத்தணும், மாவிளக்கு எடுக்கணுங்கிற இந்த கட்டுப்பாடு இருக்குல்ல, இதுவும் இதை எதிர்த்து நம்ம பேசுறோம். ஆஹ் நிறைய விஷயம் நம்ம பண்றோம்ல, இதை எதிர்த்து பேசுறோம். அப்ப இதுக்கும் இந்த vallikummi அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் என்ன மாறுபாடு இருக்க போகுது? இந்த சாதிக்காரன் அவன் ஆடுறான் அப்படிங்கிறது மேட்டர் முடிஞ்சு போச்சுல. இதுக்கு உறுதிமொழி வர வேணுமா? உறுதிமொழி மட்டும்தான் எதிர்ப்பேன். அது எப்படி இந்த சாதி பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இந்த அதுதான் உறுதிமொழின்னு வேற ஒண்ணும் கிடையாது. இந்த பொண்ணு வேற சாதி பையனை கல்யாணம் பண்ணிடக்கூடாது, அந்த சாதி பையனை மட்டும் கல்யாணம் பண்ணணும். அப்போ ஒரு ஒரு சின்ன உறுதிமொழியை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய கட்டுமானத்தை அந்த கலை வடிவத்துல கொண்டு வந்து நிறுத்துறது இருக்குல்ல, இந்த vallikummi அப்படிங்கிற ஒரு விஷயத்த, அது முதல்ல கும்மியும் கிடையாது, தெளிவா புரிஞ்சுக்குங்க. ஆட்டக்கலைகளை அல்லது நடன கலைகளை, மண் சார்ந்த இசை க கலைகளை பற்றிய ஆய்வில் இருக்கக்கூடிய அல்லது ஆர்வலர்கள்கிட்ட போய் கேட்டு பார்த்தா தெரியும், இந்த vallikummi அப்படிங்கிறது கும்மியில வந்து சேராது. இவங்க ஒரு கட்டமைக்கிறாங்க. இது ஏதோ ஆதி ஆதியா காலங்காலமாக தொன்று தொட்டு வர்றதெல்லாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது. இடையில இடையில புகுத்தப்பட்ட, வலுக்கட்டாயமா புகுத்தப்பட்ட ஒரு ஆட்டக்கலை. இந்த ஆட்டக்கலை எங்கடா வந்திருக்குன்னா பொதுவான ஒரு ஆட்டக்கலையா இருந்திருக்கும். எல்லா மக்களுமான அங்க கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும், இன்னும் சொல்ல போனா அங்க வந்து ஆஹ் கொங்கு வெள்ளாளர்கள் எவ்வளவு பெரும்பான்மையா இருக்கிறாங்களோ அதுக்கு நிகராக அருந்ததியர் மக்களும் நிகரா இருக்கிறாங்க. அவங்களுக்குமான கலைகளாக தான் அது இருந்திருக்கணும். வரலாறு அதுதான் சொல்லுது. இப்போ மொழி அப்படிங்கிறது எனக்கு தான் சொந்தம், உனக்கு தான் சொந்தம்னா ஒண்ணும் கிடையாது. மொழின்னு வந்துட்டு எல்லாருக்கும் சொந்தம். இந்த மண்ணுன்னு வந்து எல்லாருக்கும் சொந்தம். இந்த வானம் நீர்லாம் பேசுவாங்களே, இயற்கை இயற்கை என் மண் என் மொழி அப்படின்னுவாங்கல்ல. அப்போ பார்த்தா கலைகளும் எல்லாருக்கும் பொதுவானது. அப்போ அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு சொந்தம் இல்லாம அந்த மண்ணில் இருக்கக்கூடிய இன்னொரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் அந்த கலை பொதுவானது அப்படின்னா இதை விட ஏற்றத்தாழ்வான, இதை விட அயோக்கியத்தனமான விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. அப்ப தோழர் வீரமணி என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த உறுதிமொழியை தான் நம்ம எதிர்க்கிறோம், மற்றபடி அதை நம்ம எதிர்க்கல, அதனால ஸ்டாலின் போனதை பத்தி நாம கண்டுக்கல, அதானே. அப்போ வீரமணி, உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லணும் அப்படின்ற எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கு. நான் ஒரு மண்ணிசை கலைஞன், மண்ணிசை பயிற்சியாளன், மண்ணிசை அது சார்ந்து ஒரு ஆய்வில் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிற முறையிலையும் சொல்றேன். vallikummi அப்படின்னு அவங்க சொல்லப்படக்கூடிய அந்த ஆட்டக்கலை கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அங்கு அருந்ததியர் மக்கள் பயன்படுத்திய ஒரு ஆட்டக்கலை. அது முதல்ல உள்வாங்க. அவங்க பறையடிச்சுக்கிட்டு அங்க இன்னும் சொல்ல போனா அந்த பெருஞ்சலங்கை ஆட்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த பெருஞ்சலங்கை ஆட்டம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வள்ளுவ இனத்த மக்கள் ஆடிய ஆட்டம். அந்த பெருஞ்சலங்கை ஆட்டம் இன்னைக்கு யாருக்கிட்ட போயிடுச்சு அப்படின்னா அதுவும் ஆதிக்க க சாதின்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள்கிட்ட போயிடுச்சு. இப்ப அந்த மக்கள் வள்ளிகும்மி ஆடக்கூடாது, பெருஞ்சலங்கை ஆட்டம் ஆடக்கூடாதுன்னு சொல்றோம். இல்லை, அவங்க ஆடலாம். வள்ளிகும்மி இல்லை, இன்னும் எத்தனை முருகன் கும்மி, தெய்வான கும்மி, ஈஸ்வரன் கும்மி, எந்த கும்மி வேணா ஆடிட்டு போட்டோம். கலைகள் அப்படின்னது கொண்டாட்டம் அப்படின்ற ஆன பிறகு எந்த மக்கள் கொண்டாடினா நம்மளுக்கு என்ன பிரச்சனை? அவங்க ஆடிட்டு போட்டோம். ஆனா இதை நான் மட்டும் தான் ஆடுவேன்றது இருக்குல்ல, இதை கண்டிக்காம அப்படியே கடந்து போறது இருக்குல்ல, இதுவும் ஒரு வகையான ஆதிக்கத்துக்கு துணை போகக்கூடிய ஒரு செயல் தான். இப்ப இதை புரிஞ்சுக்கிட்டு தான் வீரமணி பேசினாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை தெரியாம இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கலாம். இன்னைக்கு எல்லா இங்க வந்து எல்லாருக்கும் எல்லாமே தெரியணும்னு அவசியம் கிடையாது. இப்ப எனக்கு வீரமணியோட பார்வையிலேயே நம்ம பேசணும் அப்படின்னா அப்ப நான் எதுக்கு? அப்ப தோ தோழரே சொல்றாரு, இங்க வந்து முரண் இருக்கலாம். ஆஹ் முரண் இருந்தாதான் அது சரியா இருக்க முடியும், எல்லாம் ஒரே சரியால இருக்க முடியாது. ஆனா கருத்துக்களை கருத்தா சொல்லணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அந்த வீடியோல எந்த இடத்துலையும் ஆஹ் முதலமைச்சர் ஸ்டாலின் போனதை கண்டிச்சதாக இல்லவே இல்லை. இருந்திருக்கணுமா அப்படின்னா இருந்திருக்கணும். ஏன் அப்படின்னா நீங்க போனது மறைமுகமாக அந்த ஆதிக்க சாதிகளுக்கு ஒரு உந்துதலை கொடுத்துருக்கோம். அவன் இனி என்ன பண்ணுவான் அப்படின்னா அந்த கொங்கு மண்டலத்துல மட்டும் இருந்த அந்த வடிவத்தை, வடிவம் தான் அது, கலை இல்லை, நீ புரிஞ்சுக்குங்க. அந்த வடிவத்தை மற்ற இடங்களெல்லாம் பரப்புவதற்கான அவன் முயற்சி பண்ணுவான். அப்படி முயற்சி பண்ண என்ன ஆகும்? மீண்டும் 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 ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதி இந்துக்கள் அப்படின்னு திரும்ப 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 பிரச்சனை வரும். இந்த நுண்ணரசியலை உணராம தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, உறுதிமொழி எடுக்கும்போது தான் எடப்பாடி இருந்தாரு, ஸ்டாலின் இருக்கும்போது உறுதிமொழி எடுக்கல. எதுக்கு எடுக்கணும்? எதுக்கு எடுக்கணும்? ஒரு ஆபத்தான மனிதன் யார் தெரியுமா? லைசன்ஸ் வாங்காம உங்களை கொலை செய்ய வந்துட்டு அவன் கத்தி எடுத்து இப்படி இப்படி நீட்டணும்னு அவசியம் இல்லை. உங்களை கொலை செய்யணுங்கிற எண்ணத்தோட அந்த கத்திய எங்கோது ஒரு மூலையில மறைச்சு வச்சிருந்தாலும் அது என்னது இல்லைங்க, அவன் மறைச்சு தானே வச்சிருந்தான், அதே ஒரு குற்றமாகும். அதை நம்ம கேள்வி கேட்க கூடாதுல்ல அப்படின்ற அந்த மனப்பான்மை என்ன மனப்பான்மை? இந்த மனப்பான்மையில தான் தோழர் வீரமணி பேசிட்டாரோ அப்படிங்கிற கண்ணோட்டம் நமக்கு இருக்கு. ஒருவேளை அப்படி பே பேசியிருந்தாருன்னா அதை சரி செஞ்சுக்கணுங்கிற வேண்டுகோளையும் நம்ம வைக்கிறோம். ஏன் அப்படின்னா இங்க சாதி ஒழிப்புல தொடர்ச்சியாக பொது உடைமை இயக்கங்களும் தலித்திய அமைப்புகளும் திராவிட இயக்கங்களும் தொடர்ச்சியாக களத்தில் இருக்கிற இந்த சூழல்ல ரொம்ப கண்டிக்கத்தக்க சமீப காலங்களில் ஒரு கலை வடிவம் கொண்டு இன்னைக்கு தமிழ் சமூகத்துல தமிழ் மண்ணுல வந்துட்டு வேருண்ட காத்திருக்கக்கூடிய இந்த சாதி வெறி பிடித்த ஒரு வடிவத்தை நம்ம மறைமுகமா ஆதரிக்கிறது அப்படிங்கிறதுல இதெல்லாம் இதெல்லாம் மறைமுகமா ஆதரிக்கிற ஆதரிக்கிறது. நீங்க ஸ்டாலினுக்கு முட்டு கொடுங்க, திமுகவுக்கு முட்டு கொடுங்க, அது பிரச்சனை இல்லை. இந்தியா கூட்டணி வலுப்பெறணும், அவங்க ஜெயிக்கணும், கொங்கு பகுதிகளில் திமுக வந்து ஸ்டார்டா ஸ்ட்ராங்கா இருக்கணும், இது இல்லை பிரச்சனை. ஆனா திமுகவையும் அல்லது ஸ்டாலினையும் அப்படியே பாதுகாக்கணுங்கிற அந்த வட்டத்தை தாண்டி இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கு. இந்த வடிவம் நாளாக நாளாக இன்னும் சொல்ல போனா ஆஹ் தருமபுரி பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஹ் பாலகோடு, அந்த அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல்ரமட்டி, பெ பெலமாரமட்டி அப்படின்னு சில கிராமங்கள்லாம் இருக்கு. அந்த பகுதிகளை நம்ம பயணம் செஞ்சிருக்கிறோம். அங்க போனீங்கன்னா பல கிராமங்கள்ல ஒரு கொண்டாட்டமோ ஒரு ம ஒரு மகிழ்ச்சியான ஒரு இடமோ அந்த வேறொரு மக்களை இணைக்கவே மாட்டான். இப்ப அந்த மக்கள் எல்லாம் அங்க அங்க யாரும் அதிகமா வசிக்கிறாங்க, கொங்கு வெள்ளாளர்கள்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள் அதிகமா வசிக்கிறாங்க. இப்ப அந்த மக்கள் பக அந்த மக்கள் வசிக்கிற பகுதிகளையும் இந்த மாதிரி வடிவங்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்குது. ஒருவேளை அதை செஞ்சாங்கன்னா கொங்கு பகுதிகளை எப்படி அருந்ததிய மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்களோ, இப்ப தருமபுரிக்கும் வந்துடும், சேலம் வந்துடும், கிருஷ்ணகிரி வந்துருச்சுன்னா அப்போ அங்க இருக்கக்கூடிய இப்ப வன்னியர் மக்கள் அதிகமா இருக்கிறாங்க, அதுக்கு நிகராக ஆதி பறையர் மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது யாரா இருக்கிறாங்கன்னா கொங்கு வேளாளர்கள் அதிகமா இருக்கிறாங்க. இப்ப இவங்க ஆரம்பிச்சாங்கன்னா யாருக்கு எதிராக போய் நிற்கும் அப்படின்னா பறையர்களுக்கு எதிராக வந்து நிற்கும். அப்போ ஒரு கலை அப்படிங்கிறது, ஒரு ஆட்டக்கலை அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சிக்கான, ஒரு கொண்டாட்டத்திற்கான, இந்த சமூகத்தை வந்து ஒரு ஒரு மகிழ்ச்சிகரமான மனநிலையோடு நகர்த்துவதற்காக இருக்கணுமா ஒழிய ஒரு மனிதனை இன்னொரு மனிதனோடு இணைக்காம பாத்துக்கிறதுக்கு தான் ஒண்ணு இருக்கு, அதை நான் கலைன்னு சொல்லுவேன் அப்படின்னா இது கிட்டத்தட்ட ஒரு பாசிச சிந்தனை தான். இதை புரிஞ்சுக்குங்க தயவு செஞ்சு. வள்ளிகும்மி அப்படிங்கிற இந்த வடிவத்தை கும்மியிலும் சேர்க்க முடியாது, கலைகளும் சேர்க்க முடியாது. இங்க திமுக போனா என்ன, அதிமுக போனா என்ன, இவங்க ரெண்டு பேரும் அங்க போய் நிக்கிறாங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான், அது வாக்கு வங்கியை உறுதிப்படுத்துறதுக்கு, அது வாக்குகளை அந்த வங்கிகளாக சேகரிச்சு வைக்கிறதுக்கு, அல்லது செதறி கிடக்கக்கூடிய வாக்குகளை தன் கூட்டணிக்கு, தன் கட்சிக்கு, தன் வேட்பாளர்களுக்கு வாங்கி வைக்கிறது, வரக்கூடிய எலெக்ஷனுக்கு அதான் பண்றாங்க. அப்போ அரசியல் பார்வை அப்படிங்கிறது வேற, பண்பாட்டு தளத்துல இருக்கக்கூடிய பார்வை வேற. வாக்கு அரசியலையும் பண்பாட்டு அரசியலையும் ஒன்னா சேர்க்கும் போது வர்ற விளைவு தான் அது. புரிதலே இருக்காது, ஒண்ணுமே இல்லை. அப்போ மைனர் பேசக்கூடிய அந்த ஸ்பீச் அப்படிங்கிறது, அந்த அந்த வீடியோ அப்படிங்கிறது அது அரசியல் சார்ந்த பார்வை. பண்பாட்டு தளத்துல இருக்கக்கூடிய பார்வை என்னன்னா இதுதான். அப்போ நீங்க இதை எதிர்க்கணும், அதை எதிர்க்கணும், அல்லது இதை எதிர்க்க மாட்டேன் அதை எதிர்க்க மாட்டாங்க அப்படிங்கிற பார்வை இருக்குல்ல. திரும்பவும் இந்த வீடியோ முழுக்க நம்ம தோழர் வீரமணியை பத்தி சொல்றதுனால இது யூடியூப் ரூட்ஸுக்காக நம்ம பேசிட்டோம், அது அவருக்கு எதிராக நம்ம பேசிட்டோம்லாம் கிடையாது. ஒரு கருத்து பகிர்வு தானே. இப்ப நான் பேசுறதே தவறு இருக்கலாம், அவர் அதை சுட்டி காமிக்கலாம், அதை நான் பேசுறது முழுக்க சரின்னு நாங்க எங்கன்னு சொல்ல முடியாது. இப்ப அந்த வீடியோல வந்து நான் தவறான விஷயத்த நம்ம பண்ணிட்டேன், நான் திருத்திக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது அதுதான் பகுத்தறிவு. அப்போ தோழரை வந்து நம்ம எந்த வகையான கொச்சப்படுத்தல, எந்த வகையான. ஆனா சில தோழர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, விசிகா தோழர்கள் ரொம்ப ஒருமையில எழுதின செய்தியெல்லாம் பார்த்தோம், அதுக்கும் அவர் பதிலடி கொடுத்துருக்கிறார். நம்ம வந்து கருத்தா கருத்தா பாருங்க, ஒருமையில எழுத வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றார். ஆனா லாஸ்டா அவர் முடிக்கும் போது அமைப்பா திரும்பம் படிங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. முழுக்க முழுக்க அந்த வீடியோ யாருக்கு எதிராக இருந்துருச்சு அப்படின்னா விசிகா தோழர்களுக்கு எதிராக இருந்துச்சுன்ற மாதிரியே நமக்கு ஒன்று இருந்தது. தோழர் வீரமணிக்கு நம்ம என்ன சொல்லிக்க விரும்புறோம் அப்படின்னா, நீங்களும் அமைப்பாய் thirumavalavan புத்தகத்தை வாங்கி படிக்கலனாலும் பரவாயில்ல, வீட்டிலேயாவது வச்சுக்கோங்க.